சுகமான யுத்தமே இல்லாத ஒரு ராஜா ஒருத்தர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? சாலமோன் ராஜா. அவர் நாட்கள்ல யுத்தமே கிடையாது. அவரை போல சம்பூர்ணமாய் சாப்பிடத்தக்கவன் ஒருவரும் இல்லை. வேதம் சொல்கிறது, என்னை போல அனுபவிக்கத்தக்கவன், என்னை போல சம்பூர்ணமாய் சாப்பிடத்தக்கவன் ஒருவனும் பூமியில இல்லை என்று சாலமோன் சொல்றார். சாலமோனை போல ஒரு ஆடையை உடுத்திருந்ததை அப்படிப்பட்ட நபர் யாருமே இல்லை. ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவருடைய உணவை குறித்து நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். பாருங்க, ஒன்று ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. நாள் ஒன்றிற்கு சாலமோனுக்கு செல்லும் சாப்பாட்டு செலவு. சாலமோன் ராஜா இருக்கிறார்ல, அவருடைய அரண்மனையில சாப்பாடு அளவு, சாப்பாடு செலவு எவ்வளவு ஆகும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக மாற்றப்பட்ட பின்பு சாலமோனுடைய நாட்களிலே ஒரு யுத்தம் நடக்கல. நல்லா ஒரு அவரை போல ஒரு ஒரு வாழ்க்கை நமக்கும் கூட கிடைச்ச நல்ல விஷயம் தான். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. எப்படிப்பட்ட வாழ்க்கை அது?
நாள் ஒன்றுக்கு சாலமோனுக்கு செல்லும் சாப்பாட்டு செ- செலவு முப்பது மரக்கால் மெல்லிய மாவும் அறுபது மரக்கால் மாவும்.
ம் போதும் போதும். முப்பது மரக்கால், ஒரு மரக்கால்னா கிட்டத்தட்ட எட்டு படிய கணக்கு. முப்பது மரக்கால், அறுபது மரக்கால், கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கிலோ மெல்லிய மாவு, எழுநூத்தி இருபது கிலோ என்னது மற்ற மாவுகள். கிட்டத்தட்ட பாருங்களேன், ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறு கிலோ மாவு பொருட்கள் மட்டும் சாலமோன் ராஜாவுடைய அரண்மனையில பயன்படுத்துறாங்க. அது மாத்திரம் இல்ல, அதுக்கு அடுத்து
கலைமான்களையும் வெளிமான்களையும் வரையாடுகளையும் கொழுமையான பறவைகளையும் தவிர.
ஆ ஆ ம் ஆ பாருங்க என்னென்ன சாப்பிட்றாங்க. கலைமான்கள், வெளிமான்கள், வரையாடுகள்,
வெளிமான்கள், வரையாடு, கொழுமையான
பறவைகள், கொழுமையானவைகள். அடுத்து கொழுக்கப்பட்ட, நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம ஊர் மாடு மாதிரிலாம் இருக்காது, எலும்பு தோலுமா இருக்கும்ல அந்த மாடு இருக்காது.
கொழுக்கப்பட்ட பத்து மாடுகள்.
அந்த ஒரு மாடு கிட்டத்தட்ட ஒரு பத்து நபருடைய அளவு பெரிய அளவு இருக்கும். இன்னைக்கு இருக்கிற நம்ம ஜெர்சி பசு சொல்லுவோம், அந்த பசுவே கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது கிலோ இருக்கும். ஆனா அந்த நாட்கள் இருக்க மாடு ஒரு ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல இருக்கும். அவ்வளவு பெரிய மாடு. அதுலயும் கொழுக்கப்பட்ட மாடுனா அந்த ஒரு மாட்டோடைய ஆ தொடைய கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் முன்னாடி அஞ்சு பேர் பின்னாடி அஞ்சு பேர் பத்து பேர் தூக்கிட்டு வருவாங்களா ஒரு தொடையை. அப்ப எவ்வளவு வெயிட் இருக்கும் பார்த்தீங்க, ரெண்டாயிரம் கிலோ மூவாயிரம் கிலோ இருக்கக்கூடிய ஒரு மாடு, பத்து மாடு. ஆ வாசிங்க, இருபது மாடுகளும் மேய்ச்சலில் இருந்த இருபது மா மாடுகளும் நூறு ஆடுகளும். இது என்னவா? சாலமோனுடைய அரண்மனையில ஒரு நாள் சாப்பாடு செலவு. அப்படிதான் வேதம் சொல்லுது. எத்தனை நாள் சாப்பாடு செலவா? ஒரு நாள் சாப்பாடு செலவு. இன்றைக்கு தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதம் எதுனா, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதம். நம்ம என்ன என்ன செய்யறோம்? குழம்பு மிச்சி மிச்சமாயிடுச்சா ஃப்ரிட்ஜில் எடுத்து வை, நாளைக்கு தேவைப்படும். யாராவது பிரியாணி கொடுத்துருக்காங்களா, சட்டியில் வை, சூடு பண்ணி சூடு பண்ணி ரெண்டு நாள் சாப்பிடுவோம். ஆனால் சாலமோன் அரண்மனையிலே அன்றன்றைக்கு உண்டான செலவு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இப்படித்தான் ஆண்டோட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புறாரு. நாம அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியல. இப்படி தா சாலமோனுடைய ஆசீர்வாதத்துக்கு யாரு காரணம்? அவன் தகப்பனுடைய பிரயாசம், தாவீது உண்மைத்தன்மை, தாவீது வாழ்ந்த வாழ்க்கை, தாவீது தேவனுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு தன் கிரியையினாலே தன் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் சந்திக்கிறான். இப்போ உங்க பிள்ளைகளை ஆசீர்வாதமா இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா யாரு பிரயாசப்படணும்? தகப்பனும் தாயே நீங்க என்ன செய்யணும்? நான் என் பிள்ளைக்காக என்ன ஒப்பு கொடுக்குறேன், நான் என் பிள்ளைக்காக நான் கொடுக்குறேன், என்னையே கொடுக்குறேன்னு யாரு நீங்க கொடுக்குறீங்களோ அப்படி கொடுக்கும் போது சாலமோன் போல உங்க பிள்ளையோ விதவிதமா சாப்பிட்டு விதவிதமா சந்தோஷமா வாழ்வாங்க. அப்ப உங்க பிள்ளையோட ஆசீர்வாதம் யார் கையில இருக்கு சொல்லுங்க? என் கையில இருக்கு. இப்ப நீங்க கஷ்டப்படுறதுக்கு யார் காரணம்? உங்க அம்மா அப்பா உங்களுக்காக அதை செய்யல. இன்னைக்கு நீங்க படாத பாடு படுறீங்க, வேதனை படுறீங்க, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்ல. இதுக்கு யார் காரணம்? உங்க தாய் தகப்பன உங்களுக்காக பிரயாசப்படல. அவங்க பெத்தாங்க, வளர்த்தாங்க, ஆனா தேவனுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழல. இப்ப அதே தவறு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சுட்டு போயிடலாமா? நம்ம படுற கஷ்டத்தை நம்ம பிள்ளைகள் படணும் யாரில் விரும்புறீங்க? நோயோட, வியாதியோட, தரித்திரத்தோட, சாபத்தோட என் பிள்ளை அதே மாதிரி இருக்குன்னு விரும்புறீங்களா? விரும்பக்கூடாது, சரிங்களா? அப்ப இன்றைக்கு சாலமோனுடைய ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கிறோம். ஒரு நாளுக்கு ஆகும் சாப்பாடு செலவு ஆயிரத்தி நூறு கிலோ மாவு, வரையாடுகள், வெளிமான்கள், கலைமான்கள், கொழுக்கப்பட்ட மாடுகள், நூறு ஆடுகள், கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயம். இதெல்லாம் சமைக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க? இதை சாப்பிட்றதுக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க? அப்போ உங்க வீடுகளில் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கணும்னா நீங்கள் தேவனிடத்தில் உண்மையாயிருங்கள், தேவனை தேடுங்கள், தேவனை துதியுங்கள். இல்ல என் பிள்ளைக்கு நான் ஒரு ஃப்ரிட்ஜ் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துறேன், பழசே திங்கட்டு நீங்க விரும்புனீங்கன்னா கர்த்தர் நல்லவர். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா மன்னாவை கொடுக்கும்போது மறுநாள் அதை என்ன செய்ய முடியாது, சேர்த்து வைக்க முடியாது. ஏன்னா அவர் டெய்லி புதுசாக கொடுக்க விரும்புறாரு. நாங்கெல்லாம் ரொம்ப நாளாச்சு பழைய கஞ்சி சாப்பிட்டு. காரணம் என்ன, இன்றைக்கு பழைய கஞ்சி தல்லாகுளத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கு, கஞ்சி சோறுன்னு ஒரு ஹோட்டல் பேர். அந்த ஹோட்டல் போனீங்கன்னா சாப்பாடு ஸ்பெஷல் தெரியுமா? பழைய கஞ்சி, ஊறுகாய், மூணு வகையான கூட்டு, அது நூற்றம்பது ரூபா பழைய சோறு. இன்னைக்கு அதை போய் கூட்ட கூட்டமாக சாப்பிட்டு கஞ்சி சோறு, பழைய கஞ்சி சோறு நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, கத்த நல்லா. இப்படிதான் இனி வர நாட்கள்ல இருக்கும். எதையெல்லாம் நான் வேணாம் சொன்னமோ அதையெல்லாம் மேலானதா பற்றி பேசுவாங்க. கத்த நல்ல. கெட்டு போன பிரியாணின்னு ஒரு கடை வைப்பாங்க நினைக்கிறேன், அதே மாதிரி ஒரு கூட சாப்பிட தான் செய்வாங்க. கர்த்தர் நல்லவர். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் விசேஷித்த விதமாக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, நான் உங்க இருதயத்தை கை வச்சுக்கோங்க, நான் என் பிள்ளைக்காக இன்றைக்கு தேவனை தேடி வந்திருக்கிறேன். நான் அனுபவித்த கஷ்டத்தை, நான் அனுபவித்த வேதனையை, நான் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உபத்திரவத்தை இனி நானும் என் பிள்ளைகளும் என் தலைமுறையும் ஒரு நாள் அனுபவிக்க கூடாது.
நானும் பிள்ளைகளும் தலைமுறையும் ஒரு ஆள் அனுபவி தாவீது
அன்றைக்கு தாவீது தன்னை மனப்பூர்வம் விட்டு கொடுத்தான், தனக்குண்டானது எல்லாவற்றையும் தேவனுக்கு கொடுத்தான், தேவனுக்கு உண்மையா இருந்தான்.
ஆமென். ஆமென்.
அதனால அவனுடைய சந்ததியான சாலமோனை நீர் அளவிட முடியாத ஆசீர்வச்சிங்க. அதை போல நானும் உமக்கு உண்மையா இருப்பேன், நானும் உமக்கு கொடுக்கறதுல உண்மையா இருப்பேன், நானும் உமக்காக வாழ்றதுல உண்மையா இருப்பேன்.
அது போல உண்மையா இருப்பேன்.
என்னையும் என் பிள்ளையும் என் தலைமுறையும் சாலமோனை விட ஆசீர்வாதமா இருக்கணும்.
என்னையும் ஆமென், ஆமென்,
சாலமோன் போல சொல்லல, சாலமோனை விட ஆசீர்வாதமா இருக்கணும். உங்க வீட்டுல எப்பொழுதும் தானியங்களும் களஞ்சியங்களும் நிரம்பி இருக்கணும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மிச்சம் இருக்கக்கூடாது, எல்லாம் செலவழி கொடுக்கணும், கொடுக்கிற வீடா மாறணும். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு தேவன் இதை உங்களுக்கு சொல்லும்படி எனக்கு அனுமதித்திருக்கிறார். God bless you.